என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே,
கேப்டனே தூய்மை பணியாளர்களை தேடி தேடி இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தா எப்படி இருக்கும்? ஊரையே சுத்தம் செய்யறவங்களுக்கு தாம்பூலத்தில் காத்திருந்த ஷா.
என்னையா காசு காசு காசு, அட போங்கய்யா, செத்தா கூட அண்ணாவளி அத்துக்கிட்டு தானே குழியில போட்டு போறீங்களா?
ஊரையே சுத்தம் செய்து சொர்க்கமா வச்சிருக்கிற உங்களுக்கு எங்களால முடிஞ்சது.
என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, என் மக்களை, எனக்கு ஜாதி பிடிக்காது, மதங்களும் பிடிக்காது.
எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க.
இந்த சந்தோஷம் நம்மளுக்கு எப்பவும் இருக்கணும். நகரத்தை சுத்தம் பண்ற மாதிரி உங்க மனசும் சுத்தமா இருக்குது.
மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் பசின்னு வந்து கேட்கிறவங்களுக்கு இல்லைன்னு சொன்னதே கிடையாது. எல்லாருக்குமே அவங்களால முடிஞ்ச உதவிய எல்லா காலங்கள்லயும் செய்துட்டே இருந்தாங்க. இந்த நிலையில தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களுக்காக பலருமே தங்களால முடிந்த உதவிகளை செய்துட்டு இருக்காங்க. அப்படிதான் தஞ்சையிலையும் ஒரு அறக்கட்டளையின் சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு நிதி உதவியும் நலத்திட்ட உதவிகளும் கொடுக்கப்பட்டிருந்திருக்கு. இத விஜயகாந்த் அவர்களோட சாயல்லையே இருக்கக்கூடிய நாமக்கல் விஜயகாந்த் கணேஷ் அவர்களுடைய கரங்களாலேயே கொடுத்திருந்திருக்காங்க. ஒவ்வொரு இடமா சென்று தூய்மை பணியாளர்களை தேடி அவங்களுக்கு இந்த நிதி உதவியை கொடுக்கக்கூடிய காட்சிகள் இதுல பதிவு செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதற்கு அப்புறமா அத்தனை பேரையும் உணவகத்துக்கும் அழைத்து சென்று தன் கைகளாலேயே பரிமாறி நல்லா வயிறாறு சாப்பிடவும் வைத்திருக்காங்க. இந்த தருணம் பத்திய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு பிஹைண்ட் நோட்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. செய்திகளை வழங்குவோர் Prakalya Raj Tuckers, E V Chargers Madurai, Lexco Holidays, Travel Beyond Boundaries மற்றும் M C R Pure Cotton Club, formals and casual shirts.